ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பூம்புகார் தொடங்கி மங்களதேவி கண்ணகி கோயில் வரைக்கும் கண்ணகி போன அந்த வழித்தடத்துல நம்ம ஒரு பயணம் போனா எப்படி இருக்கும்? அந்த பயணம் தான் மிளிர்கள் நாவல். சமகால அரசியலை சிலப்பதிகாரத்தினுடைய பின்னணியில சொல்லியிருக்காரு எழுத்தாளர் இரா முருகவேல். அவருடைய அந்த நாவலை Vikatan பிளேல நீங்க ஆடியோ பாட்காஸ்டாக கேட்கலாம். Vikatan உடைய ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா Vikatan பிளே அப்படிங்கிற ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மிளிர்கள் நாவலை நீங்க ஆடியோவாக கேளுங்க. அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்ஸ்லயும் கொடுத்துருக்கேன்.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
போன வாரம் மழை தீபாவளியோட பரபரப்பா இருந்தது பீகார் தேர்தல் களம் தான்.
ஆமா.
அதை ஒட்டி 2 கேள்வி வந்திருக்கு. அதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பீகார்ல இந்த மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி ஷோல அதை பத்தி பேசியிருந்தோம். Prashant Kishor ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கை ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னு பேசியிருந்தாரு.
அதாவது மதுவிலக்கு கொண்டு வரன்றாரு, இருக்கிற மதுவிலக்கை ரத்து பண்றேன்றாரு.
இருக்குல்ல அங்க மதுவிலக்கு, அதை நான் ரத்து பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி மாதிரியே சொல்லியிருந்தாரு.
அதான் ரத்து பண்றாங்க.
இது எதை அடிப்படையா வச்சு இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. வசந்த்ங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. என்ன சொல்லியிருந்தாரு Prashant Kishor அப்படின்னா, அந்த ஜன்சுராஜ் கட்சி நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா 1 மணி நேரத்துல பூரண மதுவிலக்கை ரத்து பண்ணி விட்டுருவோம். ஏன் அப்படின்னா இந்த மது விலக்கு இருக்கிறதுனால 28,000 கோடி வருவாய் அரசு கஜானாக்கு வர வேண்டியது வராம போகுது. இந்த 28,000 கோடி அரசுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை வச்சே நம்ம வந்து உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் இதுலலாம் வந்து ஒரு 6 லட்சம் கோடி வரையும் கடன் வாங்கலாம். கடன் வாங்கி இங்கே கல்வி, மருத்துவ கட்டமைப்பெல்லாம் இன்னும் சிறப்பாக பண்ணலாம்.
இன்னொரு பக்கம் குடிச்சு வந்து செத்துக்கிட்டே இருப்பாங்க. அத சொல்லு அவரு.
ஆமா, அதை சொல்லலை, இதுல இருந்து வருமானம் வரணும், நான் வந்து கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இது பெரிய விவாதமா மாறிடுச்சு. மாறினோன்னா tejaswiyadav அவர் வந்து என்ன, அவர்கிட்டையும் கேட்டாங்க இந்த மாதிரிலாம் சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்தாலும் அதை பத்தின ஒரு மறுபரிசீலனை பண்ணுவோம், மதுவிலக்கு அவசியம் தானா அப்படிங்கிறத மறுபரிசீலனை பண்ணுவோம்னு அவரும் வந்து சொல்லியிருக்காரு.
அதாவது ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓட்டு எடுத்து பாத்துருக்காங்க. நம்ம ஊர்ல வந்து ஆம்பளைங்க ஓட்டு அதிகமா பொம்பளைங்க ஓட்டு அதிகமா, ஆம்பளைங்க ஓட்டு தான் அதிகம். அப்ப நம்ம திரும்பிய மதுவிலக்கை ரத்து பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க போல இருக்கு.
கலகலப்புல வர காமெடி மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க.
காமெடி மாதிரி அதான் நடந்திருக்கு.
பட் இப்ப நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா அவர் தான் 2016 இதை கொண்டு வந்தாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதனாலதான் சட்டம் ஒழுங்கு இங்க சிறப்பா இருக்கு, மதுவிலக்கு இருக்கு, எங்க சிறப்பா இருக்குங்கிற கேள்வி அவரு அவங்க கட்சிக்காரங்க அதெல்லாம் இல்ல, இது இருக்கணும் மதுவிலக்கு, ஏன்னா அப்பதான் சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கும், நிறைய விஷயங்கள் இதனால நன்மை நடந்திருக்கு அப்படின்லாம் வந்து அவங்க பேசுறாங்க.
சைட்ல அவர் வேற.
ஸோ இது விவாதமா மாறி இருக்கு. இது அவர் எதை அடிப்படையா வச்சு பேசுறாருங்கிறது வந்து அவரே சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து நமக்கு வந்து அதன் மூலமா வருமானம் வரும், நம்ம வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கணக்கு.
அதான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா BJP திமுகவுக்கெல்லாம் போட்டு கொடுத்தாரு போல இருக்கு அவரு.
ஆமா, அவர் வந்து போட்டு கொடுத்துருக்காரு. இதுல நம்ம அதுல அதை போய் உள்ள போய் டீப்பா போய் பார்க்கும்போது இந்த மதுவிலக்குனால என்ன நன்மை நடந்திருக்கு, ஏன்னா இது வந்தப்ப 2016 நிதிஷே வந்து அவர் எதுக்காக கொண்டு வந்தாரு அப்படின்னா, அவரோட கட்சி செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்தது. பெண்கள் மத்தியில வந்து ஒரு அவங்க கட்சி வந்து இன்னும் செல்வாக்கை இழந்துகிட்டே இருந்ததுனால சரி ஒரு மைலேஜ் கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமா இதை கொண்டு வந்துட்டாரு.
ம். ம்.
பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத அதிரடியா கொண்டு வந்தாரு. ஆனா அந்த டைம்ல அவர் கொண்டு வந்த சமயத்துல ஒரு டாக் இருந்தது. அங்க வந்து கிராமங்கள்ல எல்லாம் வந்து தெருச்சண்டைகள் வந்து குறைஞ்சிருக்கு, குடும்ப வன்முறைகள் குறைஞ்சிருக்கு, ஆண்கள் வந்து குடிக்கு செலவழிக்கிறத வீட்டு குடும்பத்துக்கு செலவழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் ஒரு செய்திகள் வந்தது.
ம்.
அதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருந்தது, பரவாயில்லையே நல்லா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா அது போக போக பார்த்தோம்னா அது கள்ளச்சாராயம் அங்க வந்து ஒரு ஆறு மாதிரி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த பக்கத்துல உள்ள ஜார்க்கண்டு அதே மாதிரி யூபில இருந்தெல்லாம் பார்டர் வழியா அங்க விற்கிற அந்த மதுவை வந்து உள்ள கொண்டு வந்து அதிக விலைக்கு விற்கிறது இந்த கடத்தல் சாராயம்.
ம்.
இப்போ கள்ளச்சாராயமும் அதிகமாயிருச்சு, கடத்தல் சாராயமும் அதிகமாயிருச்சு, அதுவும் பல மடங்கு அதிகமாயிருச்சு.
ம்.
ஒரு பக்கம் ஒரு 2023லலாம் 39 லட்சம் லிட்டர் வந்து கள்ளச்சாராயம் பிடிச்சிருக்காங்க.
ம்.
பிடிக்காது இதோட அதிகமா இருக்கும்னு அங்க உள்ள அதிகாரிகளே சொல்றாங்க.
ஓஹோ.
ஸோ இந்த 9 ஆண்டுகள் இவங்க கொண்டு வந்ததுல ஒரு 500 பேர் வரையும் இந்த கள்ளச்சாராயத்தால உயிரிழந்திருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மாநில அரசுக்கு வர வேண்டிய வருவாய் இந்த இதுல இருந்து வந்துட்டு இருந்தது இல்ல, அந்த வருவாய் எங்க போக ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த கள்ளச்சாராய கும்பலுக்கும் கடத்தல் சாராயம் விற்கிறவங்களுக்கும் போக ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஸோ எப்படியோ ஒரு வகையில அங்க வந்து சாராயம்ங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கு.
ம்.
இது பத்தாததுக்கு இளைஞர்கள்லாம் வந்து போதைப் பொருள் அதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவிலேயே அதிகமா போதைப் பொருள் புழக்கம் இருக்கிற ஒரு மாநிலம்ல முக்கியமான மாநிலமா பீகார் இருக்கு. அதுக்கு காரணம் இந்த மதுவிலக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிறதுனால இது ஒரு ஃபெயிலியர், இது ஒரு தோல்வி தான் இவங்க கொண்டு வந்தது அப்படின்னு எதிர்கட்சிகள் அப்பவே வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
2020 22ல இருந்தே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, இது ஃபெயிலியர், ஒழுங்கா பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் அவரோட அரசியல் மைலேஜுக்காக அவசர அவசரமா ஒரு திட்டமிடல் இல்லாம கொண்டு வந்துட்டாரு.
ம்.
ஸோ இதுல இருந்து ஒரு வருவாய் வர வருவாய் கட் ஆகுதுன்னா மாற்று வருவாய்க்கான ஒரு திட்டத்தை இந்த 9 ஆண்டுகள்ல கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. அதே நேரத்துல சட்டம் ஒழுங்கு சரியாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுவுமே சரியா இல்லை. ஏன்னா கள்ளச்சாராயம்ங்கிறதே பெரிய ஒரு
நம்ம இவ்வளவு தூரம் இருக்கு, போதை பொருள்லாம் வருது அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தானே அர்த்தம். ம்.
சரியில்லைன்னு அர்த்தம். இதுல என்ன ஹைலைட்னா, ஒரு 10 லட்சம் கேஸ் போட்டிருக்காங்க இந்த 9 ஆண்டுகள்ல இதை ஒட்டி, இந்த போதைப் பொருள் கள்ளச்சாராயத்தை ஒட்டி.
ம். ம்.
இதுல 14 லட்சம் பேருக்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ இடம் பத்தலையாம். பீகார்ல உள்ள சிறைகள்லாம் இவங்களாலேயே விசாரணை கைதிகளா உள்ள கூட்டிட்டு போய் அடைக்கிறாங்க.
ம்.
குடிச்சவங்க, மது குடிச்சவங்க எல்லாம் கொண்டு போய் அடைக்கிறாங்க.
ம்.
அதனால பீகார் சிறையிலையும் இடம் இல்லை, நீதித்துறையும் இதை தொடர்பான வழக்கே வந்துகிட்டே இருக்கு, மற்ற வழக்குகளை விசாரிக்க முடியல அப்படின்னு அவங்களுக்கும் இது தலைவலியா மாறி இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து ஆண்கள் வந்து இனிமே வந்து வேலைக்கு போவாங்க, உற்பத்தி திறன்லாம் பெருகும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே.
பார்த்தா கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு ஜெயிலுக்கு தான் போயிருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு ஃபெயிலியர்ங்கிறது நமக்கு கண்கூடாவே இதெல்லாம் வச்சு தெரிஞ்சுக்க முடியுது.
ஓஹோ. அதாவது மதுவிலக்கை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் சரியா தவறா அப்படிங்கிற அந்த விவாதம் ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க இவ்வளவு நாள் இம்ப்ளிமெண்ட் பண்ண அந்த மதுவிலக்கு அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அதை சரியா பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் அதுல கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பாக்குறதா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா மதுவிலக்கு அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான், அதை வந்து வரவேற்க தான் போறோம்.
ம்.
ஆனா அதை சரியா பண்ணணும்ல.
ஏன்னா இப்போ குடி நோயாளிகளா இருந்திருப்பாங்க, அவங்கள மீட்கிறதுக்கான மருத்துவ திட்டங்களையும் அங்க கொண்டு வரல, மாற்று வருவாய்க்கான திட்டங்களையும் கொண்டு வரல. ஒரு நம்ம பேரை வந்து வந்து எங்க நிலைக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொண்டு வந்த திட்டமா தான் இது இருக்கு.
திடீர்னு ஒரு நாள் வந்து 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னு சொன்னா என்ன ஆகுமோ, அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் போல இருக்கு பீகார்ல.
ஆமா, அதனால வந்து மதுவிலக்கு வந்து சரியா கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்றோம். மதுவிலக்கு கொண்டு வந்தது தவறுன்னுலாம் நம்ம சொல்லல, அதை வரவேற்கிறோம். ஆனா வந்து அது முறையான திட்டமிடல் இல்லாம கொண்டு வந்துட்டாங்க. ஸோ Prashant Kishor சொல்றதும் வந்து நான் மதுவிலக்கை ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னா அப்போ மக்களை வந்து திரும்ப குடிநோயாளிகளா ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சொல்ற மாதிரி இருக்குது அது.
இல்ல, நான் புதுசா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர ஒருத்தர் புது ஐடியாஸோட வரணும். நிறைய வருவாய் பெருக்கிறதுக்கான மாநிலத்துல எப்படியெல்லாம் முன்னேற்றத்தை கொண்டு வரலாம், எப்படியெல்லாம் வருவாயை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத யோசிக்காம இருக்கிறத வந்து திரும்பவும் எல்லா மாநிலங்கள் எப்படி இருக்கோ அதையே நாங்க வந்து கொடுப்போம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான மாற்று அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஆமா, கண்டிப்பா. அதனால இந்த மதுவிலக்கு அப்படிங்கிறது ரொம்ப காலமா பேசிட்டு இருக்கோம். அது எப்படி ஒரு பாலிசியா கொண்டு வரணுங்கிறத மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து ஒரு முடிவெடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அது மூலமா வருவாய் வர்றதுனால அதை பத்தி எந்த அரசுமே எங்க பீகார்ல குஜராத்லலாம் இருந்தா கூட அங்க சாராயம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு, சரியா பண்ணலைங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஸோ பார்ப்போம், இது வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா? ஏன்னா பிகே வந்து இது வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு, இதனால ஓட்டுக்கா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அது போக போக தான் தெரியும், பார்ப்போம்.
ஓகே.
இந்த பீகார் தேர்தலை ஒட்டி 2 கேள்வின்னு சொன்னோம்ல, ரெண்டாவது கேள்வி என்னன்னா அங்க இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா. அது எப்படி நம்ம சொல்றது, நம்ம வாயால எப்படி சொல்றதுன்ற மாதிரி அங்க நிலைமை இருக்கு. என்னன்னா தேர்தல் பணிகள் ஆரம்பிச்சிருக்கு இப்போ. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா மிகப்பெரிய விவாதம் ஆயிருக்கு. கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்க வந்து கிராண்ட் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த பேர்ல இருக்கு.
மகாகட்பந்தன், அதுக்குள்ளே பல கட்ஸ் விழுந்துருச்சு கூட்டணிக்குள்ளே.
மகாகத்பந்தன் அந்த ஒரு ஆமா அந்த மாதிரிதான் இருந்துச்சு. என்னன்னா ராஷ்டிரிய ஜனதா தளம் முக்கியமான கட்சி, அவங்க ஒரு 144 தொகுதிகளில் வந்து கடந்த தேர்தலில் போட்டிட்டாங்க. காங்கிரஸ் அதுக்கு அடுத்த முக்கியமான கட்சி 70 தொகுதிகளில் போட்டிட்டாங்க.
எத்தனை இதுல ஜெயிச்சாங்கிறத வச்சுதான் நம்ம முக்கியமான கட்சியா இல்லையாங்கிறது.
19 தொகுதியில தான் ஜெயிச்சாங்க.
அப்ப ரொம்ப முக்கியமான கட்சியா இருந்திருக்காங்க காங்கிரஸ்.
ஆமா, அதை தான் வந்து ராஷ்டிரிய ஜனதா தளம் கேக்குறாங்க, நீங்க இவ்வளவுதான் ஜெயிச்சிருக்கீங்க, ஆனா இந்த தடவை சீட் அதிகமா கேட்டீங்கன்னா என்ன நியாயம் அப்படிங்கிறத அவங்க கேக்குறது.
அதுதான் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் ஒரு எழுச்சி இருக்குல்ல காங்கிரஸ் தொண்டர்கள் கிட்ட.
அது எழுச்சியை மட்டும் வச்சு என்ன பண்றது, ஓட்டா மாறணும், ஜெயிக்கணும், அதுக்கு உழைப்ப போடணும், அதெல்லாம் நீங்க காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி tejaswiyadav தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது போக அந்த கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, விகாஸ்ஷீல் இன்சான் பார்ட்டி அப்படின்னு சொல்லி NDA கூட்டணியில இருந்த ஒரு கட்சி இப்ப இங்க வந்திருக்கு.
ஆமா, அவரு அதுக்கு முன்னாடி BJP லே வேற இருந்திருக்கிறாரு, அந்த விகாஸ் இன்சான் பார்ட்டியோட தலைவர்.
ஆமா. சோ அப்படி ஒருத்தர் கூட்டு வரோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டு கொடுக்கணும், அப்ப யாருடைய சீட்ல இருந்து அதை பிரிச்சு கொடுக்கறது இப்படின்னு பெரிய பிரச்சனை. இதுல என்ன ஆகி போச்சுன்னா ஒரு 10-12 தொகுதிகள்ல வந்து காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்க நேருக்கு எதிராகவே அவங்களுக்குள்ளே வேட்பாளர்களை நிறுத்திக்கிற அளவுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ற அளவுக்கு போயிருச்சு அது.
போட்டியே எனக்கும் அவருக்கும் தாங்கங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
அங்க NDAவை எதிர்த்து போட்டி போட வேண்டியவங்க. ஸோ இதுல வந்து ஒரு ஈகோ வாருமே போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா tejaswiyadav அந்த ஓட் அதிகார் யாத்ரா அதுக்கு போகும்போதே அவர் வந்து தன்னை ஒரு நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிற மாதிரியே அவர் பாலிஷாவும் சொல்லி பார்த்துட்டாரு, கிட்டத்தட்ட நேரடியாகவும் சொல்லி பார்த்துட்டாரு. பட் ஆனா அதை வந்து காங்கிரஸ் ஏத்துக்கவே இல்லை. ராகுல் காந்தி அதை வந்து அதுல அட்ரஸ் பண்ணி பேசவே இல்லை.
ம்.
அதுக்கு வந்து காங்கிரஸ்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் யாதவ் சமூகத்தை சேர்ந்தவர், ஸோ நான் யாதவ் ஓட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வராது இவர் அறிவிச்சிட்டா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கு இவங்க tejaswiyadav கட்சியில இருந்தும் சில கேள்விகள் கேட்டாங்க.
ம்.
ஏங்க அகிலேஷ் யாதவ் முன்னிறுத்தி யூபியில நீங்க பேசுறீங்க, அப்ப இங்க பண்ண மாட்டீங்களா, இது எப்படி அப்படின்லாம் கேட்டாங்க.
ஆ.
இன்னும் நம்மளே பார்த்தோம்னா அங்க வர சர்வேஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா என்டிஏவா இந்தியா கூட்டணியா யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறதுல ஒரு டஃப் ஃபைட் இருக்கு.
ம்.
பட் முதல்வர் வேட்பாளரா உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு கேட்டா பீகார் மக்கள் எல்லா அந்த சர்வேஸ்லயுமே இவர் பேரை தான் சொல்லியிருக்காங்க, tejaswiyadav.
tejaswiyadav.
ஸோ அப்படி இருக்கும்போது அதை பண்ணாம விட்டது ஒரு பெரிய தவறுன்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி என்னன்னா காங்கிரஸ் எம்எல் சீனியர் நிர்வாகிகளே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் எப்படி ஜெயிச்சாலும் ஆர்ஜேடி தான் அதிகமா ஜெயிக்க போறாங்க, அவங்க எம்எல்ஏக்கள் அவரை தான் முதல்வர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்க போறாங்க, அப்படிங்கும்போது அறிவிச்சிடலாம்ல அப்படிங்கிற ஒரு ஃபைட்டு போயிட்டே இருந்தது.
ம். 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 ம்.
இந்த ஃபைட்டு உச்சத்துக்கு போன தான் இப்போ வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் கெலாட் வந்து அறிவிச்சிருக்கிறாரு.
இதுல அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறது ஏன் ரொம்ப முக்கியம்னா, இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு இப்ப வரைக்கும் அவங்க சொல்லல.
ம்
நிதிஷ்குமார் இப்ப முதல்வராக இருக்காரு, ஆனா அவரோட முதல்வர் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு பாஜக ரொம்பவே தயங்குறாங்க.
ம்
நிதிஷ்குமார் அந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
அங்க உள்ள எம்பிஸ் அவர் வாபஸ் வாங்கிக்க வேண்டியதானே, என்னை அறிவிக்கலைன்னா நான் வாபஸ் வாங்கிடுவேன், அப்புறம் அவங்க மத்திய அரசு ஆட்சி இருக்கு.
அதெல்லாம் தேர்தலுக்கு பின்னாடி பண்ணுவாரா என்னன்னு தெரியல.
அவர் என்ன வேணா பண்ணக்கூடிய ஆள் தான், இங்க இருந்து அங்க குதிப்பாரு, அங்க இருந்து இங்க குதிப்பாரு.
ஆமா. ம்.
ஸோ இதுல என்னன்னா இன்னொரு ஈகோவார், அதாவது இது ஒரு விஷயம்னா அங்க வந்து தேர்தல் பொறுப்பாளராக காங்கிரஸ் வந்து யாரை நியமிச்சிருக்காங்கன்னா கிருஷ்ணா அல்லாவருன்னு ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க.
ம்.
அவர் ஒரு முக்கியமான தலைவர்னுலாம் சொல்ல முடியாது, தேசிய அளவுல அவருக்கு பெரிய பங்கு கிடையாது.
ம். சரி.
அவர் வந்து ஆனா ராகுல் காந்தியோட செட்டு அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறதுனால அவரை வந்து நியமிச்சிருக்காங்க.
சரி.
லாலு பிரசாத் யாதவ் இந்தியாவிலே மிக அனுபவம் வாய்ந்த ஒரு முக்கியமான தலைவரா இருக்காரு. அவரோட போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த இப்படி ஒருத்தரை நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து ஒரு முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல் மாதிரியோ இல்ல அசோக் கெலாட் இப்ப அனுப்பிச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி யாரையாவது வந்து நீங்க நியமிச்சிருக்கலாம். இப்ப எங்க கட்சி அப்ப வந்து என்ன நினைக்கிறீங்கிறது அது ஒரு டஃப் ஃபைட் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. இப்பயும் கூட அந்த முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சாங்கல்ல இவர், அந்த பிரஸ் மீட்டை ஆர்ஜேடி தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த பேனர்ல வந்து ராகுல் காந்தி போட்டோ இல்லை.
ம்.
ஸோ இவரோட போட்டோ மட்டும் பெருசா இருந்தது. கூட்டணியா தானே தேர்தலை சந்திக்கிறோம், எங்க தலைவர் போட்டோ எங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வேற கிளம்பி இருக்கு. ஸோ இப்படி ஒரு ஈகோ வார் வந்து ராகுலுக்கும் தேஜஸ்விக்கும் இடையில,
இப்படியே பேசிட்டு இருந்தாங்கன்னா தேர்தல முடிஞ்சிரும் போல இருக்கு.
ஆமா அந்த ஈகோ வார்ல அது ஒரு பிரச்சனையா மாறி அந்த கூட்டணிக்குள்ளே பல குழப்பங்கள் வந்ததுனாலதான் கொஞ்சம் பின்தங்கிட்டாங்க. ஏன்னா ஒரு 2 மாசம் முன்னாடி வரையும் பார்க்கும்போது ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு.
ஆமா, அந்த ஓட்டு அதிகார் யாத்திரை அப்படிலாம் மேற்கொண்டு தேர்தல் ஆணையத்தின் மேல நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க.
ம்
அதெல்லாம் ஒரு எழுச்சி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. கூட்டம் நிறைய வருது அப்படின்லாம் செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இந்த ஒரு வாரம் 10 நாள்ல அது எல்லாமே அப்படியே கொஞ்சம் பின் வாங்கின மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஏன்னா அந்த சாருங்கிறதுலே பாதி ஓட்டு போயிடுச்சு. லட்சக்கணக்கான வாக்குகளை வந்து நீக்கிட்டாங்கங்கும் போது அது எங்களுக்கு விழ வேண்டிய வாக்குகள்னு இவங்களே சொன்னாங்க. ஸோ அதுவே ஒரு செட்பேக்காக இருக்கும்போது கூட்டணியாவது ஒழுங்கா பேசியிருக்கணும், அதையும் பண்ணாம விட்டுட்டாங்க. இதுக்கிடையில தான் ஒரு ராஜதந்திரமா ஒரு பிளானை போட்டு 10,000 ரூபா வந்து பெண்களுக்கு சுய தொழில் பண்றதுக்கு நாங்க வந்து அக்கௌண்ட்ல போடுறோம்னு போட்டு வேற விட்டுட்டாங்க.
பாஜக என்டிஏ.
பாஜக என்டிஏ கூட்டணியில இருந்து அதை வந்து போட்டும் விட்டுட்டாங்க. அப்படிங்கும்போது 75 லட்சம் பெண்களுக்கு போட்டிருக்காங்கும் போது
அது நம்ம ஊர்ல மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குற அந்த திட்டம் அவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது தேர்தலுக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி இப்படி ஒரு 75 லட்சம் பேருக்கு 10,000 ரூபாய் போடுறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ஆமா. ஸோ அதெல்லாம் வந்து இருக்குது. ஆனா இவங்களும் வந்து இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, நிதிஷ் காணாம போயிடுவாரு, அவங்க கட்சியை காலி பண்ணிடுவாங்க, இப்படிலாம் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. நாங்க வந்தா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ தேஜஸ்விக்கு ஒரு அவருக்கு ஒரு தேஜஸ் இருக்கு மக்கள்கிட்ட. பட் கூட்டணியா பார்க்கும்போது கொஞ்சம் வீக்கரா இருக்காங்க. ஸோ நெருங்கும் போது தான் தெரியும், நவம்பர் 14ஆம் தேதி என்னங்கிறது தெரிய வரும். ஸோ இப்போ கொஞ்சம் பின்னாடி இருக்கிறாங்க இந்தியா கூட்டணிங்கிறது தான் கள நிலவரம் சொல்ற விஷயம்.
தெரிய வந்துடும்.
பரத்துங்கிற நேயர் வந்து இந்தியாவிலேயே அதிக வாரிசு அரசியல்வாதிகளை எம்பி எம்எல்ஏ ஆக்குன கட்சி BJP தான் சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க பேசலையே அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப பேசிடுவோம்.
அவர் அநேகமா இந்தியன் எக்ஸ்பிரஸ்னுடைய அந்த செய்தியை பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு தகவல் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல எந்தெந்த கட்சிகள்ல வாரிசு அரசியல் தலைவர்கள் யார் யாரெல்லாம் எம்பி எம்எல்ஏக்கள் அமைச்சர்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. அதுல யார் ஃபர்ஸ்ட் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ஏன்னா ஜிக்கு வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட அவருக்கு பிடிக்காத வார்த்தையே அதுதான். அதனால BJP அந்த லிஸ்ட்லேயே இருக்காதுன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் இருக்கலாம், டிஎம்கே, திரிணாமுல் காங்கிரஸ் இவங்கெல்லாம் தான் இருப்பாங்க.
நீ சொன்ன மாதிரிதான் எல்லாருக்குமே வந்து என்ன வந்திருக்கும். ஆனா லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது BJP தான்.
ஜிக்கு தெரியாம நட்டா வந்து ஏதோ லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் தெரிஞ்சிருந்தா ஜி அங்கேயே கட் பண்ணி விட்டுருப்பாரு, சீட்டு கொடுக்காதீங்கன்னு.
ஆமா, பொதுவாக எதிர்கட்சிகளை ஆளுகிற மாநிலத்துக்கு, குறிப்பா தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துக்குலாம் வந்தாங்கன்னா திமுகல வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்க, அவங்க குடும்பம் வளர்றதுக்காக தான் எல்லாம் பண்றாங்க, மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யறது கிடையாது அப்படிலாம் வந்து பேசுவாங்க.
ஆமா.
ஆனா பாஜகவுல 387 பேர் எம்பி எம்எல்ஏக்களாக வாரிசுகள் இருக்காங்க.
ஓ,
ஆமா.
இவ்வளவு பேர் இருக்காங்களா?
ம்.
இல்ல, ஆனா BJP ல என்ன சொல்லுவாங்க, இங்க வந்து திமுகனா ஸ்டாலின் தலைவரா இருக்காரு, கட்சிக்கே தலைவரா இருக்காரு, அவரோட மகன் உதயநிதி, அந்த மாதிரியா எங்க கட்சியில இருக்கு அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
அதாவது என்னன்னா Modi யோட அடுத்த வாரிசோ இல்ல அமித்ஷாவோட வாரிசோ இங்க கட்சிக்குள்ள வரல, மத்த மாதிரி எம்பி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் கொடுப்போம்.
ம். ம். அது சரி, வாரிசுனால வேற யாருக்கோ கிடைக்க வேண்டிய வாய்ப்பு நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
ஆமாமா, அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அப்படி கூட நம்ம பார்த்தா கூட இப்ப கர்நாடகால மாநில பாஜகவோட தலைவர் யாருன்னா எடியூரப்பாவோட பையன் விஜயேந்திரா தான்.
ம். ம். ம்.
அப்ப மாநில அரசியலை கண்ட்ரோல் பண்றாரு எடியூரப்பா, அங்கதான் முதல்வரா இருந்தாரு. அப்ப அவர் மகனுக்கு கொடுத்தா அது எந்த வகையில சரியா இருக்கும்?
சரியா இருக்கும்.
சரி அப்படியே சரி அது கூட எப்படி சொல்லிடுவாங்க, மாநிலத்துல தானே மத்தியில தான் அப்படிம்பாங்க.
ம். ஆ.
அதை கூட சரி விடுங்க, எங்க எப்ப வந்தாலும் திமுகவை இதுதானே சொல்றாங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் தானே, அது பண்ணா நாடு சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
ம்.
அப்ப சிராக் பஸ்வானை எதுக்கு கூட்டணியில வச்சிருக்கீங்க? அவர் ராம்விலாஸ் பஸ்வானோட பையன் தான்.
ம். ம்.
அதே மாதிரிதான் இங்க திமுக, அது பெரிய கட்சி திமுக, அங்க பீகார்ல உள்ள ஒரு கட்சி இந்த மாதிரிதான் இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது அவங்களையும் ஏன் சேர்த்துக்கிறீங்க?
ம். ம்.
இவ்வளவு கேள்வி வருது, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆமா, இப்ப திரும்ப அந்த லிஸ்டுக்கே வருவோம்.
ம்.
ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் இருக்காங்க. அதுல 285 பேர் எம்பி எம்எல்ஏக்களாக வாரிசுகள் இருக்காங்களாம்.
ம்.
அடுத்தது வந்து மூணாவதான இடத்துல வந்து சமாஜ்வாடி கட்சி, அதுல 55 பேர் வாரிசுகளாக இருக்காங்க. தெலுங்கு தேசம் கட்சி நான்காவது இடம், அவங்களுக்கு வந்து 51 பேர் வாரிசு அரசியல், சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் நாரா லோகேஷ் அப்படின்னு அவங்களே வந்து வாரிசு அரசியல் நடத்திட்டு இருக்காங்க.
லோகேஷ். ம்.
அப்படி பார்த்தா அவங்களோட பாஜக கூட்டணியில இருக்காங்களே.
ஆமா, இவங்க இதை விட்டுட்டு சிராக் பஸ்வானை தூக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இவங்களால தானே நீங்க ஆட்சிக்கே வந்தீங்க.
ஆமா,
அப்ப வேணும் இப்ப வேணாமா? இங்க வந்தா எதிர்கட்சியா இருந்தா வேணாம்.
அங்க போய் வந்து வாரிசு அரசியல்னு பேச முடியுமா அவரால?
ம். ஆமா.
ஓகே, அஞ்சாவது இடம் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு மேற்கு வங்கத்துல 33 பேர் எம்பி எம்எல்ஏக்களாக வாரிசுகளை நியமிச்சிருக்காங்க மம்தா பானர்ஜி.
ம். ஓகே.
சரி, தமிழ்நாட்டுல எந்த கட்சிக்கு?
தமிழ்நாட்டுல டவுட்டே வேணாம், திமுகவுக்கு தான் இருக்கும்.
ஆமா, ஆறாவது இடம் திமுகவுக்கு கிடைச்சிருக்கு. இந்திய அளவுல பார்த்தோம் அப்படின்னா 30 பேர் அதுல வந்து வாரிசுகளாக இருக்காங்க.
ம். ஓ, ஒரு மாநிலத்தில இருந்தே 6வது இடம் பிடிச்சிருக்கிறாங்க இதுல.
ஆமா,
ஸோ 30 இடத்துல இருக்காங்க. ஏடிஎம்கேக்கு 1-2 இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருசா இங்க சீட்டு கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
இருப்பாங்க. பெருசா இல்ல.
இன்னொரு விஷயம் என்னன்னா இதுல, ஏன்னா பர்சன்டேஜா பார்த்தோம்னா வேற கட்சிகள் மேல வரும்ல. ஏன்னா BJP க்கு இருக்கிறது ஒரு 2000க்கு மேல இருப்பாங்க.
ஆமா, உண்மைதான். 2000 பேர்ல 380 பேர் அப்படிங்கிறது பெர்சன்டேஜா பார்த்தா கம்மியா இருக்கும்.
ம்.
அதே நேரம் குறைந்த அளவிலான ஒரு 100க்கும் அதிகமான லெஜிஸ்லேட்டர்ஸ் இருக்கிற கட்சியில அதிகமான எண்ணிக்கையில வந்து எம்பி எம்எல்ஏக்கள் இருந்தாங்கன்னா அதனுடைய பெர்சன்டேஜ் மாறுது.
ம்.
அந்த பெர்சன்டேஜ் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமாக சமாஜ்வாதி கட்சி தான் முன்னிலையில இருக்காங்க.
ம்.
சமாஜ்வாதி கட்சியில இருக்கிற எம்பி எம்எல்ஏக்கள்ல 34% பேர் வாரிசுகளாக இருக்காங்க.
ஓ.
அதுக்கு அடுத்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஐக்கிய ஜனதாதளம், யாரு பீகார்ல நிதிஷ்குமாரோட கூட்டணியில இருக்காங்களே அந்த கட்சி, அந்த கட்சி வந்து 34.57% வாரிசுகள் வச்சிருக்காங்க.
ம். நிதிஷ். ஆமா. ம். ஓகே.
அடுத்ததான் காங்கிரஸ் வராங்க, 33.25% காங்கிரஸ்ல வந்து வாரிசுகள் இருக்காங்க.
ம்.
அடுத்ததா பார்த்தோம்னா தெலுங்கு தேசம் கட்சி 31.29%, பாஜக பார்த்தீங்கன்னா 18.52%. அதான் நம்ம சொன்ன மாதிரி 2000 பேர்ல 387 பேர் அப்படிங்கிறது 18% வருது.
ம். ஓகே.
திமுகவுல 17% வாரிசு அரசியல்வாதிகளாக இருக்காங்க.
ம்.
ஆமா. ஆனா இவ்வளவு பேச்சு பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இலவசங்களால நாடு சீரழியுதுன்னாங்க. இவங்களே அப்புறம் அதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
வாரிசு அரசியல்னாங்க. வாரிசு அரசியல் தலைவர்களுக்கு தான் சீட்டும் கொடுக்குறாங்க, மாநில தலைவர் பதவியெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ BJP யோட இரட்டை நிலைப்பாடு வெளிப்படையா வந்து இந்த விவகாரத்துல வெளியே வந்திருக்கு.
ஆமா.
ராம்சார் ஒப்பந்த நிலங்கள் அப்படின்னு ஷோல சொல்லியிருந்தோம்ல, அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் விரிவா பேசுங்கன்னு சுகன்யாங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காங்க.
ஓகே.
இந்த ராம்சார் அப்படின்றது என்னன்னா, இவர் இயக்குனர்
ராம் சார்னா ஜென்ரலா இயக்குனர் ராம் சார சொல்றாங்களோ அப்படின்னு நிறைய பேர் டக்குன்னு அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும்.
நினைக்கலாம்.
அப்படிதான்.
ஆமா நினைக்கலாம். பட் அது கிடையாது. ராம்சாருங்கிறது ஈரான்ல உள்ள ஒரு ஊர், ஒரு நகரம். அங்கதான் வந்து இந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருது. அதனால வந்து அங்கே அந்த நினைவா ராம்சார் ஒப்பந்தம்னே அதுக்கு பேர் வச்சுட்டாங்க.
ஓகே. சரி.
இது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, ஈர நிலங்கள், வெட்லேண்ட்ஸ் இருக்கும்ல உலகம் முழுக்க, அதோட முக்கியத்துவம் உணர்ந்து இது ஒரு மாநாடு 1971 கூட்டியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த நிலங்களை பாதுகாக்க வேண்டியது அவசியம். இதுவரையும் நம்ம பாதுகாக்காம விட்டுட்டோம். எஞ்சி இருக்க நிலங்களை நம்ம பாதுகாக்கணும். வேற எந்த கட்டடங்களோ இல்லை எந்த ஒரு வேற எந்த விஷயத்துக்கும் அதை பயன்படுத்தக்கூடாது. அது ரொம்ப அவசியம் சுற்றுச்சூழலுக்குன்னு சொல்லி தான் அங்கே உலக நாடுகள்லாம் கூடி ஒரு பன்னாட்டு ஒப்பந்தம் போட்டாங்க.
ம்.
அந்த ஒப்பந்தத்தின்படி தான் இந்த ராம்சார் நிலங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஈர நிலங்கள் எல்லாம் ராம்சார் நிலங்கள் அப்படிங்கிற அங்கீகாரம் வந்து கொடுத்துட்றாங்க.
சதுப்பு நிலங்கள்லாம் அதுலதான் வரும் இல்லையா?
ஆமா, கிட்டத்தட்ட அந்த சதுப்பு நிலங்கள்ல அந்த அந்த ஈர நிலம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
அதை வந்து நீங்க விட்டுறணும், அதுல எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தம் வந்து சொல்றது.
ம்.
இதன்படிதான் 2022 அந்த நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்ல உள்ள ராம்சார் பகுதியா அங்க குறிப்பிட்ட பகுதியை வந்து அறிவிச்சாங்க. அந்த அங்கீகாரம் கிடைச்சிது.
ம்.
அந்த பகுதியில தான் இப்போ வந்து பில்டிங் கட்ட அந்த பிரிகேட் ஹைட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சிஎம்டிஏவும் சரி, தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையும் சரி அனுமதி கொடுத்து அங்க பில்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு அறப்போர் இயக்கம் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ம்.
இது மிகப்பெரிய ஆபத்து சுற்றுச்சூழலுக்கே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஹைலைட்னா, 2025 சிஎம்டிஏல இருந்து அந்த ராம்சார் நிலத்தை சுத்தி 1 கிலோமீட்டருக்கும் கட்டுமானங்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு விதி வேற கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
இப்ப ராம்சார் நிலத்துக்குள்ளேயே இவங்க பண்றாங்கிறது தான் மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசடி பண்றாங்க அப்படின்னு அறப்போர் இயக்கம் வந்து குற்றச்சாட்டா வச்சாங்க. ஸோ அதுலதான் இந்த ராம்சார் அப்படிங்கிறது வந்தது. இப்ப இந்த ஒப்பந்தம் வந்து அந்த முக்கியத்துவத்தையும் சொல்லுது, ஈர நிலங்களோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுது. என்னன்னா, இது வந்து இப்ப வெள்ளம் வருது அப்படின்னா அது ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி செயல்படும். ஈஸியா வந்து தண்ணியை உறிஞ்சிட்டு வெள்ளத்தோட தாக்கத்தை வந்து கம்மியாகும், அது வேகத்தையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம அதிகமா பாதிக்கப்படுற பகுதி பார்த்தோம்னா அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுத்தி உள்ள பள்ளிக்கரணையே அந்த நாராயணபுரம் ஏரியெல்லாம் திறந்து விட்டா மிகப்பெரிய பாதிப்பு வந்து சந்திக்குது.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க சதுப்பு நில காடுகளை கொஞ்சம் கொஞ்சமா வந்து அங்க அழிச்சிட்டு அங்க பில்டிங்ஸ் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஒப்புதலும் வந்து அரசு கொடுக்குறாங்க. இது அதிமுக ஆட்சி காலத்திலையும் நடந்துச்சு, திமுக ஆட்சி காலத்திலையும் அதே தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ என்ன அப்படின்னா, அந்த இன்னொரு நன்மை இதனால என்ன இருக்கு அப்படின்னா, அங்க பறவைகள் நம்ம பார்த்துருக்கோம், அந்த சதுப்பு நிலத்துல அவ்வளோ பறவைகள் வரும். இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு.
புலம்பெயர் பறவைகள் வந்து அங்க தங்கும். ஒரு பல்லுயிர் பெருக்க ஒரு இடமா தான், மையமா தான் அது வந்து இருக்குது. எல்லா உயிரினங்கள், மீன்கள், பறவைகள்னு எல்லாமே அங்க வந்து உணவு தேடுறது, அங்க தங்கிட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அது பயன்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா நிலத்தடி நீர்.
ம்.
இப்போ மழை நீரை வந்து அது உறிஞ்சி வடிகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க உள்ள தாவரங்கள், நுண்ணுயிரிகள்லாம் வந்து அதை சுத்திகரிச்சு நச்செல்லாம் வந்து வெளியேற்றிட்டு அந்த சுத்தமான நீரை வந்து நிலத்தடிக்கு வந்து கீழே இறக்கிக்கிட்டே போகும்.
ம்.
இதனால நிலத்தடி நீர் மட்டம் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ம்.
கடற்கரையோரம் அந்த மண் அரிப்பு அதையுமே இது வந்து தடுக்கும். இப்போ சுனாமியோ இந்த புயலோ வந்தா அதோட தாக்கத்தையும் இது குறைக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இவ்வளவு வந்து சுற்றுச்சூழலுக்கு முக்கியமான நிலம் தான் அந்த வெட்லேண்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த நிலம்.
ம். ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு மழைக்காலம் வந்துருச்சு. அடுத்து ஏதாவது பெரிய மழை பெய்யும் போது பள்ளிக்கரணையில போய் யாரு வேணா போய் பார்க்கலாம்.
ம்.
எவ்வளவு தண்ணி போனாலும் அதுக்குள்ள போய்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இத்தனையும் பள்ளிக்கரணை அந்த சதுப்பு நிலத்தினுடைய அளவு அப்படிங்கிறது சுருங்கிருச்சு. இருந்தாலும் அது எவ்வளவு தண்ணி உள்ள தள்ளாலும் அது ஸ்பாஞ்ச் மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. நம்ம வந்து வடிகால் அமைச்சு தண்ணி போல அப்படின்னு பேசுறோம் அப்படின்னா நம்ம அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு போற வழிகள், அதை சுத்தி இருக்கிற ஆக்கிரமிப்புகள் எல்லாமே அதை அடைச்சிருது.
ம்.
ஸோ இப்படி அடைச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் வடிகால் கட்டினாலும் தண்ணி வந்து அதுக்குள்ள போகாது.
ம்.
இயற்கையா வந்து நமக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது அதை நம்ம ஆக்கிரமிச்சுட்டு செயற்கையாக நம்ம என்ன முயற்சிகள் மேற்கொண்டாலும் அதில் நமக்கு தீர்வு கிடைக்க போறது கிடையாது.
ம்.
ம்.
ஆமா. ஏன்னா வந்துட்டு இங்க பில்டிங் ஒண்ணு அந்த ராம்சார் நிலங்களை வந்து பாதுகாக்கணும். அதை தாண்டி அங்க பில்டிங் கட்டுறது பாதுகாப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
ம். ம்.
இவ்வளவு விஷயம் இருக்கும்போது அங்க வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஒரு பில்டிங், ஒரு நிறுவனம் வந்து அங்க பெரிய கட்டுமானத்தை கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கேட்டதுக்கான விளக்கம். ராம்சார் அப்படிங்கிறது இதுதான்.
ஓகே,
இந்த வாரம் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்த வாரம் சந்திப்போம் கமெண்ட் ஷோல. நன்றி.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.